Hello friends, welcome to information tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group four தேர்வு ரத்தாகுமா? தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து மனு வந்து அளிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது சம்மந்தமான முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போடலாம். TNPSC group four தேர்வு எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் பல்வேறு சர்ச்சைகள் வந்து எழுந்தது. ஸோ தேர்வுகள் நடத்த தொடங்குவதற்கு முன்னாகவே வந்து தனியார் பேருந்தில் வந்து அதற்கான கொஷின்ஸ் பேப்பர் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சாங்க அப்படின்ற சர்ச்சையில் ஆரம்பித்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து மிக கடினமாக அமைஞ்சது. ஸோ இதனால் வந்து இந்த தேர்வை மட்டுமே நம்பி காத்து கொண்டிருந்த மாணவர்கள் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படின்னு பல்வேறு தரப்பில் வந்து புகார்கள் எழுந்து பல்வேறு மாவட்டங்களில் வந்து இது தொடர்பான வந்து ஆர்ப்பாட்டங்களும் ஒரு சில இடங்களில் வந்து அமைதியான முறையில் வந்து நடைபெற்றது. ஸோ டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து என்ன தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, மூன்று மாதத்தில் வந்து தேர்வு முடிவு அறிவிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வுகள் வந்து தமிழகம் முழுவதுமே வந்து மனு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய்யப்படுமா அப்படின்னு நம்ம கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் மண்டே பெட்டிஷனாக கொடுத்துருக்கிறதுனால இது கண்டிப்பாக தமிழக அரசின் கவனத்துக்கும் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் கவனத்துக்கும் வந்து கொண்டு செல்லப்படும். ஸோ எனவே அது வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்வு வந்து மிகப்பெரிய கவன ஈர்ப்பாக அமையும். ஸோ எனவே வந்து இது தொடர்பாக தமிழக அரசு ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தது சம்மந்தமாக நீங்கள் யாருன்னா மனு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க.